அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில், இன்றைய வீடியோவில் நம்ம வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், அதாவது யூனிட் ஒன் கிளாஸ் லெவன்ல Nature of Physical World and Measurement ஆங்கிலத்தில் சொல்வோம். அந்த பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு சோதனையில் A, B, C மற்றும் D எனும் இயற்பியல் அளவுகள் அளவிடுவதில் தோன்றும் பிழைகளின் சதவீதங்கள் பிழைகளின் சதவீதங்கள் முறையே ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம், மூன்று சதவீதம், நான்கு சதவீதம். அந்த முறையேங்கிற வார்த்தைக்கு என்ன சார் அர்த்தம்? ஏ என்னுடைய அளக்கும் போது ஒரு சதவீத பிழை, பிங்கிற அளவை அளக்கும் போது ரெண்டு சதவீத பிழை, சி அளக்கும் போது மூணு சதவீத பிழை, டி அளக்கும் போது நாலு சதவீத பிழை. இந்த மூணு வேல்யூ நாலு வேல்யூ வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸ் என்கின்ற இன்னொரு வேல்யூவை நம்ம மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். எனில் எக்ஸை அளவிடுவதில் தோன்றும் பிழை சதவீதத்தின் பெரும மதிப்பு என்பது அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு இந்த ஏபிசிடிக்கும் எக்ஸுக்கும் இடையில என்ன தொடர்புங்கிறது தெரியும். அதை கொடுத்துருக்காங்க. X is equal to A square D power one by two, அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் டின்னு வச்சுக்கோங்க, divided by C power one by three D cube, D power three D cube, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸில் வந்து எவ்வளவு பிழை மேக்சிமம் இருக்கலாம், அது பெரும பிழை சதவீதம் எவ்வளவு. சரி, அப்ப எக்ஸின் மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க. நாங்க கொடுத்தா தான் அப்படியே எழுதிருக்கோம். X is equal to A square D power one by two divided by C power one by three D power three D cube. சரியா? இப்போ எக்ஸை அளவிடுவதில் தோன்றும் பிழை சதவீதத்தின் பெரும மதிப்புக்கான கோவை பொதுவா எப்படின்னா dx by x. எக்ஸ்ங்கிறது அந்த அளவு, டிஎக்ஸ்ங்கிறது அதுல எவ்வளவு வேறுபாடு இருக்கும், அதனால தான் நம்ம பிழைன்னு சொல்றோம். இன்ட்டு நூறு. ஏன்னா சதவீதத்துல பார்க்கணும்னா நமக்கு நூ நூறாவது பெருக்குனா தான் பார்க்க முடியும். ஆனால் இங்க வந்து ஏற்கனவே சதவீதத்தை வந்து பிழைகள் வந்து சதவீதத்தை தான் கொடுத்துருக்காங்க. அதனால dx by x பார்த்தாலே போதுமானது. அதான் இங்க இருக்கு. A, B, C மற்றும் D இன் அளவு உள்ள பிழைகள் சதவீதத்திலேயே தரப்படப்பட்டுள்ளன. அதனால நம்ம இதை பண்ணிட்டு இன்னொரு தடவை நூறால பெருக்க வேண்டியது இல்லை. சரி, ஸோ எக்ஸுக்கான பெரும சதவீத பிழை வந்து dx by x கண்டுபிடிச்சாலே நமக்கு தெரிஞ்சிடும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இரண்டு இன்ட்டு dA by A. இது எப்படி சார் வந்தது? அதாவது x is equal to A square போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ இரண்டு பவர், அப்போ அந்த ரெண்டு இன்ட்டு dA by A அப்படிதான் அது வருது. ரெண்டு இன்ட்டு dA by A plus One by two into dB by B. எப்படி சார் வருது? B power one by two போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால வந்து one by two into dB by B. Sir அது பெருக்கல் போட்டிருந்தாங்க, இங்க கூட்டலாமா சார்? கூட்டணும், கூட்டத்தான் செய்யணும். அப்படித்தான் அந்த பெரும சதவீத பிழையை நம்ம கண்டுபிடிக்கணும். So one by two into dB by B plus one by three into dC by C. எதுக்கு சார் ஒன் பை த்ரீ போட்டுருங்க? சிக்கு பவர் ஒன் பை த்ரீ கொடுத்தாங்க இல்லையா, X is equal to C power one A square B power one by two divided by C போட்டுருங்க. சார் டிவைடட் பை கொடுத்துருந்தாங்களா அப்படின்னா வகுக்கணுமா? வகுக்க வேண்டாம். அப்படின்னா கழிக்கணுமா? கழிக்கவும் வேண்டாம். இல்ல சார் நீங்க மல்டிபிளிகேஷனுக்கு வந்து பிளஸ்ன்னு போட்டிருந்தீங்க, அப்ப டிவிஷனுக்கு வந்து மைனஸ் போட வேண்டாம், கிடையாது. பெருமா பசங்க எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு மெஷர்மெண்ட்லையும் எவ்வளவு பிழை வருதோ அதை கூட்டி கொண்டே போனா தான் நமக்கு மொத்த பிழை தெரியும். நீங்க இப்போ அந்த புத்தகத்துல படிச்சிருப்பீங்க. So dC by dC to one by three. எதனால sir one by three C power one by த்ரீங்கிறதால இங்க one by three plus three into dd by D. அது எப்படி சார் வந்தது? டிக்கு வந்து கியூப் கொடுத்துருந்தாங்க, இல்லை த்ரீ இன்ட்டு டி. சரி, இப்போ என்ன சார்? அப்போ டிஎக்ஸ் பை எக்ஸ் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ரெண்டு இன்ட்டு டிஏ பை ஏ, ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஒன்று எப்படி சார் வந்தது? ஏயினுடைய பிழை சதவீதம் ஒரு சதவீதம். ஒரு சதவீதம்னா ஒண்ணு நீங்க அப்படியே போட்டுக்கலாம், அப்படி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கடைசியில இந்த டிஎக்ஸ் பை எக்ஸையும் அப்படியே சதவீதத்தை எடுத்துக்கலாம். இங்க சதவீதத்தை எடுத்தா அங்கே சதவீதத்தை எடுத்துக்கலாம். இன்ட்டு ஒன்று ஒரு பர்சன்ட்டுங்கிறனால. அப்புறம் one by two into dA by two, அது ரெண்டு சதவீதம் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு. சிக்கு மூணு சதவீதம் கொடுத்துருந்தாங்க, ஒன் பை த்ரீ இன்ட்டு மூணு. டிக்கு நாலு சதவீதம் கொடுத்துருந்தாங்க, மூணு மூணு இன்ட்டு டி பை டி நாலு. அப்ப ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, one by two into two ரெண்டு ரெண்டு அடிபட்டுரும் ஒன்று, ஒன்று பை மூணு இன்ட்டு மூணு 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 அடிபட்டுரும் ஒன்று, மூணாவது பன்னிரெண்டு. ஸோ ரெண்டு பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று பிளஸ் பன்னெண்டு, மூணு ஒன்று நாலு, பன்னிரெண்டு நாலு பதினாறு. ஸோ எக்ஸிற்கான பெரும சதவீத பிழை பதினாறு சதவீதம் என்பது சரியான விடை. நமக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல தெரிவுகள்ல இரண்டாவது விடை சரியான விடை. ஓகேயா? ஈஸியான ப்ராப்ளம் தான். ஒரு நிமிஷத்துல சாதாரணமா தாராளமா இந்த கணக்கை வந்து நம்ம போட்டு விடலாம். ஈஸி தான். என்றாலும் NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதை விட சிறிய கணக்கு ரொம்ப பெரிய பெரிய கணக்கெல்லாம் கொடுத்துருவாங்க, அது கொஞ்சம் அதிகப்படியான டைம் எடுக்கும். இந்த மாதிரி கணக்குல மிச்சம் பிடிச்சு தான் அதையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். எனவே அடுத்த கணக்கு அடுத்த கேள்வி காணும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.